Love. இதை ஹிந்தியில் சொல்கிறதா இருந்தால் த்ரீ டைப்பாக சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹிந்தியில் எதை சொல்லுவோம்? प्यार, प्यार. இல்லை அப்படின்னா பிரீத்தி, இல்லைன்னா பிரேம். இதே ஹிந்தியில் சொல்கிறப்பவும் பிரீத்தின்னு யூஸ் பண்ணியிருக்கேன்.
இதே தமிழில் சொல்கிறதா இருந்தால் அன்பு, காதல்,
இப்போ தெலுங்கில் சொல்கிறப்போ பிரேமா, பாசம். மெயினாக காதல் அப்படின்னு தான் சொல்லுவோம், Sneham.
இதே மலையாளத்தில் சொல்கிறதா இருந்தால்.
இப்போது ஹிந்தியில் சொல்கிறதா இருந்தால் प्यार, Preeti, பிரேம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் சொல்கிறப்போ அன்பு, காதல், பாசம். இதே கன்னடத்தில் சொல்கிறதா இருந்தால் பிரீத்தி. இதே தெலுங்கில் சொல்கிறதா இருந்தால் Prema. Malayalam Sneham. I love you, I love you. Female says मैं तुमसे प्यार करती हूँ, मैं तुमसे प्यार करती हूँ. இதே மேல் சொல்கிறதா இருந்தால் मैं तुमसे प्यार करता हूँ, मैं तुमसे प्यार करता हूँ. I love you. இதை தமிழில் சொல்கிறப்போ நான் உன்னை காதலிக்கிறேன், இல்லைன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், இல்லை அப்படின்னா நான் உங்களை நேசிக்கிறேன். காதலிக்கிறேன், நேசிக்கிறேன், எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ I love you அப்படின்னா நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உங்களை காதலிக்கிறேன், இல்லைன்னா நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Support me. Nisha Lernzentrum.